வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். bakthi yugam channel மூலியமா உங்க சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு சீஃப் கெஸ்டா யார் வந்திருக்காங்க பாத்தீங்கன்னா, சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் ஆஸ்ட்ரோ அருண்ஜி அவர்கள் வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவரை welcome பண்ணிடலாம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கு.
சூப்பருங்க. அதாவது நம்ம இந்த கிரகத்தோட சீரீஸ் பார்த்துட்டு இருக்கோம். கடைசியா இறுதியா இருக்கிற ஒரே கிரகம் கேது. ஸோ கேதுவோட அந்த சீரீஸ் முடியுது. ஸோ அந்த வகையில் கேது அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு சொல்லுவாங்க. ஜோதிட ரீதியாவே சொல்றது என்னன்னா, கேது தான் மிகப்பெரிய ஒரு கிரகம்.
ம்
இருக்கிற நவ கிரகத்திலேயே கேது மாதிரி ஒரு கிரகம் கிடையாதுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
அதே மாதிரி ரொம்ப பெரிய கிரகமே கேது தான் அப்படிம்பாங்க. இனி சில பேர் வந்துட்டு கேது என்னதான் நிழல் கிரகமா இருந்தாலும் கேது வந்து கேது கிரகம் வந்து ஒரு பாவமான கிரகம்லாம் கிடையாது, ஒரு குருக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு கிரகம் மாதிரி தான் சொல்றாங்க நிறைய பேர்.
ம் கரெக்ட். ம்
அது எந்த வகையில உண்மை?
கண்டிப்பா
அதே மாதிரி இந்த பன்னெண்டு பாவத்துல கேது நின்ற பலன்கள் தான் பார்க்க போறோம். சொல்லுங்க ஐயா.
ரைட்டு, நல்லதுங்க. இப்போ ராகு பார்த்தீங்கன்னா போகக்காரகன்னா கேது வந்து ஞானக்காரகன்.
ம் ஞானக்காரகன்.
ம் கண்டிப்பாக வந்து கேது வந்து ராகு அளவுக்கு ஒரு கும் இருட்டான ஒரு பாவ கிரகம் கிடையாது. அது ஒரு செ- ஒரு செம்மையான ஒரு ரெட்டிஷாவும் இல்லை, ஒரு டார்க்கான கலராகவும் இல்லாமல் ஒரு செம்மையான ஒரு சிகப்பு நிற ஒரு ஒரு ம ஒரு ஒரு முழு பாவ கிரகமாக அதை கன்சிடர் பண்ண முடியாது. எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு குரு கேது சனி சம்மந்தப்படும் பொழுது ஒருத்தருக்கு ஆன்மீகம் க வரும். அதில் கேது ரொம்ப முக்கியம். இப்போ ஏன் வந்து கேது நீங்கள் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கிரகமாக நீங்கள் சொன்னீங்கிறத நான் கன்சிடர் பண்ணுறேன்னா, நம்ம வந்து இந்த மானிட பிறவியே பார்த்தீங்கன்னா வயிற்று புலம்புக்காக தான் தான் வாழ்ந்தோம் நம்ம நினைக்கிறோம். அது இல்லை, அதுக்கு வந்து ஒரு ஆடு மாடாவே பிறந்திருக்கலாம். நம்ம ஏன் மா ஒரு மானிட பிறவி நம்ம கடவுள் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னா, நம்மளை நாம அறிந்துக்கிறது தான். நாம எப்படி நம்ம வந்து ஆஹ், இந்த ஆறாவது அறிவு வைத்து எப்படி நம்ம எங்கிருந்து வந்தோம், கடவுள்னா யாரு, நாம யாரு, கடவுளுக்கு நமக்குள்ள தொடர்பு என்ன, எங்கிருந்து வந்தோம், இப்போ எங்க போக போறோம், தன்னை பத்தி தானே அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம்தான், ஒரு காரணம் தான் நம்மளோட பிறவியே. அந்த பிறவி பயன் பெறுவதற்கு கேது இல்லாம பண்ண முடியாது. ஞானகாரகனோட உதவி இல்லாம நம்ம அதை பெற முடியாதுங்கிறதுக்காக தான் அது உன்னதமான ஒரு இடம் கொடுத்துருக்கிறாரு. ஏழு வருட மகாதிசை வந்து கேது கொடுத்துருக்குறோம். இதை பார்த்தீங்கன்னா ராகு வந்து எல்லாத்தையும் வந்து சுபகிரகமா வரும் பொழுது வளர்த்துறார். குருவோட சேரும் பொழுது அதை வந்து அப்படியே அமுத்துவார். எந்த ஒரு கிரகமும் அது ஒரு ஆறு டிகிரி ஏழு டிகிரி ராகு கிட்ட வரும் பொழுது அப்படியே பிடிச்சு அந்த சக்தி எல்லாத்தையும் ஃபுல்லாவே வந்து துஷ்டம் பண்ற மாதிரி தம்சம் பண்ற மாதிரி செய்வார். ஆனா ketu அப்படி கிடையாது. ketu எதா இருந்தாலும் வளர்ப்பார். எந்த கிரகத்தோட சேர்ந்தாலும் வளர்ப்பார். சுக்கிரனோட சேர்ந்தா சுக்கிரன் விஷயமாக விஷ இல்லற விஷயங்கள், பெண்கள் விஷயங்கள், ஆடம்பர விஷயங்கள், கலை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் வளர்ப்பார். அதே மாதிரி குருங்கிற ஒரு ஒரு கிரகத்தோட சேரும் பொழுது குரு என்னங்க, ஒரு தனகாரகன்னு சொல்றோம். இந்த தனஸ்தான தனகாரகனாகிய குருவோட கே ketu சேரும் பொழுது கேல யோகம் ஆயிருது. கேல யோகம்னா கோடீஸ்வர யோகம். பணம் கண் அன்லிமிட்டெட் மணி, ஏகப்பட்ட பணம் வச்சிருக்கான் சார். அவரோட பணமே வந்து ஒரு பெரிய கோடீஸ்வரன், மல்டி மில்லியனர்னு சொல்லக்கூடிய வந்து குரு ketu சேரும் பொழுதுதான் வருது. அப்படியே குரு ராகு சேர்ந்தா வராது. ஏன்னா ரா குரு ராகு சேர்ந்தா தனமே இருக்காது. ஏன்னா ராகு பீடிச்சிருவார் இருள் கிரகமா. குரு வாழ் பார்க்கப்பட்ட ராகு வேணா குருவோட வேலையை செய்து பண்ணலாம், புரியுதுங்களா? ஆனா குருவுக்கு வந்து தப்பு, குருவோட அம்சம் போயிடும். ஆனா கேதுவோட சேரும் பொழுது எல்லாத்தையும் வளர்க்கும் கிரகமாக கேதுவை வந்து நம்ம ஜோதிட சாஸ்திரம் பார்க்குது. ஸோ அப்படிங்கிறப்ப ஈவன் புதனோட ketu சேர்ந்தா கூட ராகுவோட புத புதன் சேர்ற அளவுக்கு புதன் பாதிக்கப்படாது. புதன் வந்து வேற மாதிரி செய்யப்படும். இப்போ பார்த்தீங்கன்னா ஐன்ஸ்டைன், ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் ஜாதகத்திலேயே புதன் ketu சேர்ந்திருக்கு. ஸோ உங்களோட புத்தி கூர்மை வேற மாதிரி வேலை செய்யும், பல மடங்கு வேற மாதிரி வேலை செய்யும். ஸோ ketu வந்து புதனோட சேர்ந்தாலும் சரி, சுக்கிரனோட சேர்ந்தாலும் சரி, குருவோட சேர்ந்தாலும் சரி, இந்த சுப கிரகத்தோட எல்லா கிரகத்தோட சேரும் பொழுது நல்லதுதான். சூரியன் சந்திரனோட ராகு கேதுகள் சேரக்கூடாது. சூரிய சந்திரனுங்கிற ஒளி கிரகத்தோட இந்த சாயா கிரகங்கள் வந்து சேரக்கூடாது. ஏன்னா அது வந்து கிரகண தோஷத்தை கொடுக்கும், புரியுதுங்களா? இருள் கிரகம் வந்து கிரகண தோஷத்தை கொடுத்து இந்த சந்திர சந்திர கிரகணம் சூரிய கிரகணம்லாம் பார்த்தீங்கன்னா எப்போ சூரியன் ராகுவோட சேருது, சூரியன் கேதுவோட சேருது, சந்திரன் ராகுவோட சேருது, சந்திரன் கேதுவோட சேருதுங்கிற மாதிரி டைம்ல தான் கிரகணங்கள் நடக்குது. ஸோ அதனால இந்த சூரிய சந்திரனை தவிர சுப கிரகத்தோட ketu சேர்றது நல்லது. அதே சமயத்துல ketu சனி செவ்வாயோட சேர்றது சனி செவ்வாய்க்கு நம்ம நல்லது. அது ஒரு நல்ல ஒரு அதோட சனியின் பாவத்துவத்தை குறைக்குது, செவ்வாயோட பாவத்துவத்தை குறைத்து ஒரு நல்ல தன்மையாக கொடுக்குது. ஸோ பாருங்க, ketu எவ்வளவு பண்ணுது பாருங்க. சுபகிரகமா இருந்தா வளர்க்குது, பாவ கிரகமா இருந்தா அதோட தப்பான குணங்களையும் அந்த பாவகிரகத்தோட தவறான குணங்களை வடிகட்டி நல்ல குணத்தை கொடுக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் செவ்வாய்னா வீரம், அடிதடி, கோபம் அதெல்லாம் குறைச்சு கேதுவோட சேரும் பொழுது விவேகமாக மாறுகிறது, கான்பிடன்ஸாக மாறுகிறது. அந்த கோர ஒரு ஒரு கண்ட்ரோலே இல்லாத ஒரு ஒரு வீரமும் விவே வீரத்திலிருந்து விவேகமாக மாற்றக்கூடிய அமைப்பு கேதுக்கு தான் இருக்கு. அதே சமயத்துல காழ்ப்புணர்ச்சி, சண்டை சச்சரவு, கிரிமினல் எண்ணங்கள், இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், இது மாதிரி பாவ குணத்தை கொடுக்கக்கூடிய சனி கேதுவோட சேரும் பொழுது ஆன்மீகவாதியா மாறிடுறாங்க,
நிறைய பேர் நிறைய பேர் ஜாதகத்துல இருக்கு இல்லைங்களா?
பற்றற்றவர்களா மாறிடுறாங்க.
சனி கேதுனாலே ஒரு ஆன்மீகம் வந்துடும்,
ஆமா, ஆன்மீகம். ஏன்னா சனியின் குணங்கள் மாறி விடுகிறது. சனியின் பாவமான குணங்கள் ஆகிய நான் சொன்ன மாதிரி காழ்ப்புணர்ச்சி, மஞ்ச புகழ்ச்சி, மனசுல ஒண்ணு வச்சுட்டு வேற ஒண்ணு பேசுறது, தவறான ஒரு ஒரு மனப்போக்கு உள்ளது, வெளிப்படையாக எதுவும் பேசாத குணம், எல்லா குணமும் மாறி அது எல்லாமே வந்து ஆன்மீக குணமாக மாறுகிறது.
வஞ்சம், சூழ்ச்சி.
ஸோ ketu தான், கேதுங்கிற ஒரு கிரகத்துக்கு மட்டும்தான் அப்படி ஒரு அப்பழுக்கற்ற ஒரு குணம் இருக்கு. சுபகிரகத்தை ஒரு காரத்துவத்தை வளர்க்கிறது, பாவகிரகத்தின் தப்பான காரத்துவத்தை குறைக்கிறது.
ஆனா ஜோதிடத்துக்கும் கேதுக்கு என்னங்க சம்பந்தம்?
ஜோதிடமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்மீக சம்மந்தப்பட்டதுதான். நம்மளுடைய அறுபத்தி நாலு அரிய கலைகள்ல ஜோதிடமும் ஒரு கலையா இருந்து அதை வேதத்தில் எழுதியிருக்கிறதுனால வேதிக் அஸ்ட்ராலஜி நம்ம சொல்றோம். அது நான் அறிவியல் சார்ந்த விஷயத்த சொல்றதுனால சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி சொல்றேன். ஸோ அதுல அந்த ஒரிய ஒரு அந்த அறுபத்தி நாலுல ஒரு கிளையாக வரக்கூடிய வே ஜோதிடம் தான் பார்த்தீங்கன்னா நமக்கு வரனால இந்த ஆன்மீகத்தை கொடுக்கக்கூடிய அந்த அறிவை கொடுக்கக்கூடிய ketu தான் இதுக்கு காரணமாக இருக்கிறார். என்னதான் புதன் இருந்தாதான் நீங்க அதை கத்துக்க முடியுது. உங்களுக்கு ராசி என்ன, லக்னம் என்ன, தசா என்ன, புக்தி என்னன்னு அது நீங்க ஒரு ஜோதிடராக இருக்கு ketu புதன் ரொம்ப முக்கியமா இருந்தாலும் அந்த ஜோதிடம்ங்கிற ஒரு விஷயத்துக்கு மேல உங்களுக்கு ஈடுபாடும் அந்த ஆன்மீக உணர்வு வர்றதுக்கும் கடவுள் பற்று வர்றதுக்கும் ketu தேவைப்படுது இல்லைங்களா? ஸோ உங்களுக்கு சும்மா டெக்னிக்கல் நாலேஜ் மட்டும் வச்சுக்கிட்டு இருந்தா என்ன யூஸ் பண்றது? அது முதல்ல படிக்கிறதுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரணுமே, உங்களுக்கு பிறவி பயனில் உங்களுக்கு அது வரணுமே. சும்மா காசு சம்பாதிக்கிறதுக்கு மட்டும் பண்ணோம்னா நீங்க சராசரியான ஒரு ஜோதிடராக தான் ஆவீங்க, அல்லது சராசரியான ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியராக தான் ஆவீங்க புதனை வச்சு. நீங்க அதுக்கு மீறின ஒரு ஒரு கிரியேட்டர் ஆகணும் அப்படின்னா உங்களுக்கு ketu வேணும். ஸோ அந்த ketu தான் அந்த பலு அந்த வலுவை கொடுக்குறார், இந்த ஞானத்தை கொடுக்குறார். அதே சமயத்துல இந்த உலக இந்த லௌகிக உலகத்திலிருந்து வெளியில போய் கட கடைசியா கடவுளோட போய் சேர்ந்து மோட்சம் அடையிறதுக்கும் ketu ரொம்ப முக்கியம். நிறைய பேர் பன்னெண்டாம் இடத்துல ketu இருந்தா மோட்சம் அடைவான்னா தவறா பேசிட்டு இருக்காங்க. அப்படி இல்லை, அஸ்ட்ராலஜில ஒன் வேர்ட் ஆன்சர் கிடையாது. பன்னெண்டுல ketu இருந்தா கடைசி பிறவியா சார், புக்ல போட்டிருக்கு சார் நாங்க. அப்படி கிடையாது. அது வந்து கடைசி பிறவியா இருக்கு, நீங்க கர்மாவை கழிக்கணும். கர்மாவை கழிக்கிறதுக்கு நீங்க மோட்ச நீங்க முதல்ல பற்றற்ற வாழ்க்கையை வாழணும். பற்றற்ற பற்றோட இருக்கும் பொழுது எப்படி கர்மா கொலை கரையும்? ஸோ பற்றற்ற வாழ்க்கை வாழ்றதுக்கு உங்களுக்கு சனி ketu குரு சம்மதப்படணும். அந்த அந்த ketu சனி குரு தசைகள் நடக்கணும். ஒரு நாற்பது வயசுல இருந்து நீங்க கடைசி வா உங்களோட கடைசி நாட்கள் வரைக்கும் நடக்கணும். அப்பதான் உங்களுக்கு எல்லாமே அந்த கர்மாலாம் கரைஞ்சு அப்புறம் நீங்க வந்து ஜீவ சமாதி அடைந்து நீங்க மோட்சம் அடைய முடியும். அதுதான் ஆன்சர். ஸோ ketu வந்து ஒரு நீங்க சொன்னது மிகவும் கரெக்டு, ரொம்ப உண்மையான விஷயம். ketu தான் எல்லா கிரகத்துக்கும் மேன்மையான கிரகம். Because அவரோட பிறவி பயனை பெறுவதற்கு ketu இல்லாம பெற முடியாது.
சூப்பருங்க, ரொம்ப அருமையா சொல்லியிருக்கீங்க. ஏன்னா கேதுவை பத்தி நிறையவே டெப்தாவே பேசணும். ஏன்னா அது பேசுனது பத்தாவது சீரீஸ், அந்த அளவுக்கு ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு பிளானட்னு சொல்லலாம்.
ஆமாங்க,
அடுத்து என்ன பார்க்க போறோம்னா லக்னத்தில் ketu என்ன பலன் இல்லையா?
ஓகே. லக்னத்துல ketu இருக்கும் பொழுது ஒரு பாவகிரகமாக செயல்படுதா பா சுபகிரகமாக செயல்படுதான்னு பார்க்கணும். குரு பார்வை இருக்கிறார், சுக்கிரனோட சேர்ந்திருக்கிறாருன்னா சுபகிரகமாகி கொஞ்சம் அந்த அந்த காரகத்தை எந்த கிரகமா பார்க்கிறாரோ அந்த கிரகத்தின் காரத்துவத்தை ராகு ketu செய்வார்னு சொன்னோம். அந்த வீட்டு அதிபதியோட காரத்தை செய்வார்.
எந்த கிரகத்தோட சேர்ந்திருக்காரோ அந்த விஷயம் சொல்வார். ஸோ லக்னத்தில் இருக்கிற கேது பார்த்தீங்கன்னா அந்த லக்னமோட அதிபதி என்னவோ அந்த வேலையை தான் செய்வார். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மேச லக்னத்துல கேது இருந்தாருன்னா செவ்வாய் தசை மாதிரி தான் நடக்கும். செவ்வாய் எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். அந்த கேது வந்து எந்த அளவுக்கு திருப்பலம் பெற்றிருக்கிறாருன்னு பார்க்கணும். அப்புறம் இயல்பாவே பார்த்தீங்கன்னா விருச்சிகம், கும்பம் இந்த ரெண்டு இடத்துல இருக்கக்கூடிய கேது வந்து ஒரு யோகமான கேதுவாக தான் செயல்படுகிறார். ஸோ விருச்சிகத்துக்கு கேதுவும் கும்பத்தில் இருக்கக்கூடிய கேதுவும் பரவாயில்லை. மற்ற இருக்கக்கூடிய இடங்களா சுபகிரகமாகிய குரு சுக்கிரனோட தாக்கங்கள் இருக்கணும். இல்ல சார் குரு சுக்கிரனோட தாக்கங்கள்லாம் இல்ல, சனி செவ்வாயோட தாக்கம் தான் இருக்குன்னா அந்த செவ்வாய் பாவம் என்னதான் அவர் செவ்வாயும் சனியும் ராஜயோகதிகளாக அந்த லக்னத்துக்கு இருந்தாலும் கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுக்கும். ஆனா அந்த ராஜயோகத்தையும் சேர்த்தி கொடுக்கும். ஏன்னா ராகு கேதுகள் வந்து அந்த காரத்துவத்தை இது மட்டும் கொடுக்கறது இல்ல, அந்த கிரகம் பார்க்கிற கிரகம் சேர்க்க கிரகத்தோட காரத்துவத்தையும் அந்த ஆதிபத்தியத்தையும் சேர்த்தி கொடுக்குது. ரெண்டாம் வீட்டுக்கும் ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதினா ரெண்டு வீட்டு வேலையும் செய்யும். பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதினா பாக்கியத்தையும் கொடுக்கும். ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதினா ஐந்தாம் வீட்டையும் கொடுக்கும். ஸோ அதனால லக்னத்தில் இருக்கக்கூடியது வந்து லக்னோட வீட்டை செயல்படுகிறது. நல்ல ஒரு அமைப்பு தான். ராகு இருந்தால் தான் பாதிப்பே ஒழிய கேது அந்த அளவுக்கு பாவ கிரகம் கிடையாது. நம்ம முதலே பார்த்தோம், ஒரு ஐம்பது சதவீதம் தான் பாவ கிரகம். அந்த வீட்டு அதிபதி, அந்த ராசி அதிபதி, லக்னாதிபதி வந்து எந்த லக்னத்துல இருக்கோ அந்த லக்னாதிபதி நல்லா இருக்கும் பட்சத்தில் கேதுக்கு நல்ல பார்வை, நல்ல சுப பார்வை, சுப தாக்கம் இருக்கும் பட்சத்தில் கேது அருமையான பலனை தருவார்.
இரண்டாம் பாவத்தில் கேது.
ரெண்டுல இருக்கு பாத்தீங்கன்னா கேதுங்கிறது என்னதான் ஐம்பது பர்சன்ட் ஒரு பாவ கிரகம், ஐம்பது பர்சன்ட் சுபகிரகமா இருக்கும் பொழுது அந்த ஐம்பது பர்சன்ட்டுக்கு சில பேச்சுல சில பிரச்சனைகள். இதே நிறைய ஜாதகத்துல பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல கேது இருந்து சனி பத்தாம் பார்வை பெற்றுக்கிறது, சனி ஏழாம் பார்வை பெற்று, சனி மூன்றாம் பன்னெண்டாம் இடத்துல இருந்து சனி மூன்றாம் பார்வை பெற்று கேது திசை நடக்கும் பொழுது வாய்ப்பேச்சுனால பிரச்சனை ஆயிக்குது. கேது எந்த கிரகத்தால் பார்க்கப்படுகிறாரோ, எந்த கிரகத்தோட சேர்றாரோ, எந்த வீட்டுல இருக்கிறாரோ அந்த வீட்டு வேலையை செய்வார்னு நம்ம பார்த்தோம். இப்போ சனியால் பார்க்கப்படும் பொழுது பிரச்சனைகளை கொடுப்பார். செவ்வாயால் பார்க்கும் பொழுது திடீர்னு ஏதோ ஒரு செயல்பாடு மூலமாக பிரச்சனை கொடுப்பார். இதே குரு சுக்கிரன் பார்க்கும் பொழுது நல்ல ஒரு சுபகிரகமாக செயல்படுவார். ஸோ ரெண்டாம் வீட்டில் இருக்கிற பார்த்தீங்கன்னா வாக்கு மூலமாக பிரச்சனை, திடீர்னு ஃபினான்ஷியல் கிரைசிஸ், நல்லா இருந்தது திடீர்னு பணம் இழந்துட்டாங்க, ஸ்டாக் மார்க்கெட்டை அப்படியே வலிச்சுட்டு போயிடுச்சு, டோட்டலாவே வாஷ் அவுட் ஆயிடுச்சு அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பாவகிரகமாக செவ்வாய் கேது செய்ய கேது செயல்படும் பொழுது ரெண்டாம் இடத்துல செயல்படும் பொழுது தன தன வீட்டுல இருந்து அந்த தன வீட்டுக்கு வேணுங்கிற பாதிப்பை கொடுக்குறாரு. பேச்சுல சில பேர் வந்து லேட்டா பேசுறாங்க, குழந்தை வந்து கொஞ்சம் பேச்சுல கொஞ்சம் சரியா வர்றது இல்லை, கொஞ்சம் பிளாபரிங் வருது, திக்கி திக்கி பேசுறாங்க அப்படிங்கிறதுலாம் கேதுவும் ஒரு காரணமாக இருக்கிறது. ஏன்னா ஐம்பது பெர்சன்ட் சதவீதம் அது பாவகிரகமாக செயல்படுகிறது. பார்க்கும் கிரகத்தின் வேலை செய்யும் பொழுது சனி செவ்வாய் தாக்கம் இருக்கும் பொழுது கொஞ்சம் லேட்டாக தான் அவங்களுக்கு ஸ்பீச்லாம் வரும், ஸ்பீச் தெரப்பி அதெல்லாம் கொடுக்க வேண்டியது இருக்கும். அதே சமயத்துல அது குடும்ப விஷயத்துலையும் கொஞ்சம் பாதிப்பு இருக்கும். குடும்பாதிபதியாகிய கிரகம் நல்லா இருக்காத பட்சத்தில் ketu நல்லா பாதிப்பு கொடுக்கும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்தில் ketu.
மூன்றாம் இடத்தில் ketu பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல ராகு இருக்கிற அளவுக்கு இளைய சகோதர சகோதரிகளுக்கு பாதிப்பு கொடுக்காது. ஏன்னா இது அதோட ஐம்பது சதவீதம் தான் பாவத்துவம் உள்ளதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சுபகிரகமா இருக்கும் பொழுது தப்பு இல்லை, கொஞ்சம் தள்ளி கொண்டு போய் நம்ம ஜெயிக்க வைக்கும், ஒரு ஊர் விட்டு ஊர் போக வைக்கும், நல்லாவே ஒரு அந்நிய சூழ்நிலையில ஜெயிக்க வைக்கும், ஒரு பிற மொழிகள் பேச வைக்கும். ராகு கேதுகளாவே பிற ஒரு அந்நிய கிரகம் தான். சில பேர் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஜப்பனீஸ் லாங்குவேஜ் படிக்கிறம்பாங்க. எதுக்கு இப்போ பார்த்தா அவங்க ketu திசை நடந்துட்டு இருக்கும், வேற ஒரு கிரகத்து மேல ஒரு வேற ஒரு லாங்குவேஜ் மேல இன்ட்ரெஸ்ட் வரும்.
மொழி.
அந்த அந்த ketu எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதனோட வீடுங்கிற மேஷ லக்னமா இருந்து மிதுனத்துல இருக்கும். ஸோ இருக்கும் வீட்டை போல தான் செயல்படுவார். புதனின் வேலை, புதன்னா படிக்கிறது, லாங்குவேஜ் ஸ்கில்ஸ் கொடுக்கும். அப்படிலாம் நிறையா பார்த்துருக்கோம். ஸோ மூன்றுங்கிறது பார்த்தீங்கன்னா இது மாதிரி அவங்களோட விருப்பு வெறுப்பு, அது மாதிரி விஷயங்கள், கம்யூனிகேட் பண்ணணும்னு நினைக்கிறது, அது மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து ketu அந்த மூன்றாம் வீட்டு அதிபதி போல் செயல்படுவார். பாவகிரகம் தாக்கம் இருக்கும் போது அது மூலமா அப்டிகல்ஸ் நிறையா இருக்கும். சுபகிரகம் தாக்கம் இருக்கும் பொழுது நல்லாவே மேன்மையேற்று இன்னொரு விஷயங்கள் கற்றுக்கக்கூடிய அமைப்பு உண்டு.
நான்காம் இடத்தில் ketu.
நான்காம் இடத்துல ketu இருக்கும்போது ராகு நாலாம் இடத்துல இருக்கிறது தாயாரை கெடுக்கிற அளவுக்குலாம் கெடுக்காதுங்க. அதே சனி செவ்வாய் இருக்கிறப்போ அந்த ketu தசை வரும்பொழுது கொஞ்சம் கெடுக்க தான் செய்யும். குரு சுக்கிரன் இருக்கும் பொழுது வளர்க்க செய்யும். வீடு வண்டி வாகனத்துல வந்து ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். ஒன்றுக்கும் மேற்பட்ட, ஏன்னா கேதுங்கிறது மல்டிபிள், ஒன்றுக்கும் மேற்பட்ட விஷயத்தை கொடுக்கக்கூடியதான் ketu. ராகுங்கிறது வந்து ஒரே விஷயத்தை பெருசா கொடுக்குற மாதிரியும், கேதுங்கிறது ஒரு பல விஷயத்தை சேர்த்தி கொடுக்குற மாதிரியும் ஒரு அமைப்பு உள்ளது. ஸோ கொஞ்சம் ஒன்றுக்கும் மேற்பட்ட வண்டி வாகனங்கள் வாங்குறது, வீட்டுக்கு மூலமா வாங்குறதுக்கு ஒரு லோன் போகிறது, அம்மா உடல்நிலையில சில குறைபாடுகளுக்கு கொஞ்சம் அக்கறை காட்ட வேண்டியது, அது மாதிரி விஷயங்களா கொடுக்கும். அதே சமயத்துல ராகு நாலாம் இடத்துல ketu இருக்கும் பொழுது பத்தாம் இடத்துல ராகு இருக்கார். ஸோ ராகு கேதுகள் வந்து பத்து ஏழு சம்மந்தப்படும் பொழுது கொஞ்சம் பிஸ்னஸ் ரிலேட்டடா எப்பவுமே அந்த ராகு கேதுகள் வந்து சம்மந்தப்படும் பொழுது ஓன் தொழில் பண்ணக்கூடிய அமைப்புகள் இருக்கு. எப்பவுமே நாலு பத்துல ராகு ketu வரும் பொழுது வேலையில் இருக்கிறவங்க கூட வேலையை விட்டுட்டு ஓனா பண்ணுவாங்க. சார் இது கொஞ்சம் ட்ரை பார்க்குறேன், போர் அடிச்சு சார், ஒரே வேலையில் க்ரோத்தே இல்லை, நான் ஒன்று ட்ரை பண்ணுறேன், எனக்கு ரொம்ப நாளாக ஆசை. கரெக்டாக அந்த ராகு ketu புக்தி இவ்வளோ வரப்போ மாறிடுவாங்க. ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டேன் சார்பாங்க. புதுசாக ஒன்று ட்ரை பண்ணுவாங்க. அவங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட், அவங்களுக்கு என்ன கர்ம வினையோ அதை செய்வாங்க. எப்பவுமே ராகு ketu வரப்போ உங்க கர்மா வேலை செய்யுதுன்னு அர்த்தம். ஏன்னா ராகு கேதுங்கிற ஒரு கார்மிக் பிளானட் தான், அது ஒரு திடப்பொருள் கிடையாது. நம்ம கர்மாவை கலைக்கிறதுக்காக தான் அது அது கொடுக்கப்பட்டது. அது சுபகிரகமாக இருக்கும் பொழுது நல்ல கர்மால இருக்கிறோம்னு அர்த்தம். இதே பாவகிரகமாக செயல்படும் பொழுது செய்த பாவத்துக்கு வந்து நம்ம பிராயச்சம் செய்யறோம்னு அர்த்தம். ஸோ ketu நாலாம் இருக்கும் பொழுது தொழில் விஷயத்துல வந்து கொஞ்சம் ஓன் விஷயங்கள் பண்ணக்கூடிய அமைப்பு. எந்த கிரகம் உங்க ஜாதகத்து நல்லா இருக்கும் அந்த கிரகத்தின் தொழில் செய்யலாம்னு நமக்கு தோணும். இந்த நாலாம் வீட்டு அதிபதியோட வேலைகள் நம்ம செய்வோம்.
அடுத்து புத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் ketu. நிறைய பேர் சொல்லுவாங்க அஞ்சுல ketu இருந்ததுன்னா புத்திரன் வந்து தடையாகும், தாமதமாகும் சொல்லுவாங்க. எந்த அளவுக்கு உண்மை?
ராகு இருக்கிற அளவுக்கு பாதிப்பு இருக்காதுங்க. ராகு நூறு சதவீத பாவகிரகம், ketu ஐம்பது சதவீத பாவகிரகம். அப்படி ஒன்றும் பெருசா படுத்தாது. இதே ஒரு சனி செவ்வாய் பொழுது உண்மையிலேயே பாவத்துவமாகி ஆண் வாரிசு தடை கொடுக்கும். ஒரு ஒரு பொண்ணு அல்லது ரெண்டு பொண்ணுக்கு இருக்குது, ஆண் வாரிசே இல்லை, இந்த குடும்பத்திலேயே ஆண் வாரிசு இல்லைங்கிற மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்து ketu பாவத்துவமா இருக்கும் பொழுது கொடுக்க தான் செய்கிறார். அதே சமயத்துல ஆஹ் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலையும் சில விஷயங்கள், தோஷங்கள், அது மாதிரி விஷயங்கள் இருக்கு. பொதுவா ஐந்தாம் இடத்திலேயே கேது இருந்து அந்த கேது நல்ல சுபகிரகமாக இருந்து தசை நடக்கும் பொழுது ஜாதகரை வந்து மேன்மைப்படுத்தும். ஏன்னா ஐந்தாம் வீடுங்கிறது லக்னத்துக்கு நல்ல ஒரு வீடு. அந்த ஐந்தாம் வீட்டு அதிபதி போலேயே தான் செயல்படுவார். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா சில டைம்ஸ் கேது திசைக்கு அப்புறம் சுக்கிர திசை வரும். சுக்கிர கேதுவே பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட வீடாகிய ரிஷபம் துலாம்ல இருக்குன்னு வைங்களேன், உங்களுக்கு சுக்கிர திசை இருபத்தேழு வருஷம் மாதிரி, கேது ஏழு வருஷம், கேதுக்கு அப்புறம் என்ன திசைங்க?
சுக்கிரதசை
சுக்கிர திசை இருபது வருஷம். ஸோ ஏழும் இருபது எவ்வளோங்க?
இருபது.
இருபத்தி ஏழு வருஷம். எப்போ கேதுவும் சுக்கிரனோட வீடு என்று சொல்லப்படுகிற துலாம் ரிஷபத்துக்குள்ள இருந்து அந்த சுக்கிரன் வந்து உச்சம் பெற்று நல்லா இருக்கும் பொழுது உங்களுக்கு சுக்கிர திசையே இருபத்தி ஏழு வருஷம் நடந்த மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு சுக்கிரனுக்கு ராஜயோகாதிபதியாக கொடுக்கக்கூடிய ஒரு லக்னமாகிய கும்ப லக்னம், மகர லக்னம், மிதுன லக்னம், கன்னி லக்னமா இருந்துச்சுன்னா கேட்கவே வேண்டாம், நல்லா பலன்கள் கிடைக்கும். இதே வந்து மிதுன லக்னம் சாரி மீன லக்னம் தனுசு லக்னமா போய் சுக்கிரன் கொஞ்சம் நல்லா இல்லாம கொஞ்சம் ஆறுக்கு கனெக்ட் ஆகி ஆறாம் வீட்டு அதிபதி ஆறுக்கு கொஞ்சம் பாவத்துவமா கனெக்ட் ஆகி நடக்கும் பொழுது உங்களுக்கு இருபத்தேழு வருஷம் கொஞ்சம் லைஃப்ல அது மிடில் பீரியட்ல வந்துருச்சுன்னா பாடாப்படுத்துதுங்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான். ஸோ அதனால ஆமா, மீனமும் தனுசும்,
மீனமும் மிதுனங்களும், மீனம் தனுஷ்.
தனுசு தான். மீனமும் தனுசுக்கு தான் சுக்கிரன் ஆகாத கிரகமாக வருகிறார். ஏன்னா லக்னாதிபதியாகிய குருக்கு எதிர்மறையான கிரகங்களாக வருகிறார். மிதுனம் கன்னிக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. ஸோ அதனால இருக்கும் கேது ராகுங்கிறப்ப நம்ம குறிப்பா பார்க்கணும், எந்த வீட்டுல இருக்கிறாரு, அந்த வீட்டோட அதிபதியை தான் முதல் வேலையை செய்வான்னு பார்க்கணும். வீட்டோட அதிபதி எப்படி இருக்கான்னு பார்க்கணும். ஸோ நீங்க சொல்ற அந்த ஐந்தாம் வீட்டுல இருக்கும் பொழுது அது மாதிரி புத்திர விஷயங்கள் பெருசா பாதிக்காம அது சுபகிரகமா இருக்கும் பொழுது நல்ல விஷயங்களும் ஜாதகரை மேம்படுத்தக்கூடிய விஷயமா தான் இருக்கும்.
சரிங்க. அடுத்து வந்து ஆறாம் இடத்தில் கேது,
ஆறாம் இடத்துல கேது இருக்கும் பொழுது பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறார். வெளிநாடு வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் விஷயங்கள், கொஞ்சம் அதிகமா வெளிநாடு டிராவல் பண்றது, வெளிமாநிலம் போயிட்டு வர்றது, அந்நிய சூழ்நிலை, வேற மொழி பேசக்கூடிய இடத்துக்கு போயிட்டு வர்றது, அது மாதிரிலாம் கொடுப்பார். கடன் வாங்கி கடன் மூலமா ஜெயிக்கிறது, அடுத்தவங்க மணி மூலமா பண்றது, ஒரு வேற ஒரு குதர்க்கமான M L M method, share market, stock market, contemporary business பண்ணாம ஒரு குட்டி குட்டி ஆப்பர்ச்சுனிட்டி பார்க்கறது, திடீர் திடீர்னு ஒரு திட்டத்தை பேசிட்டு இருக்கிறது, அது மாதிரி கொடுக்கக்கூடிய உணர்வுலாம் கொடுக்கும். அதே வந்து சுபத்துவமா இருக்கும் பொழுது அதுல கொஞ்சம் லாபங்கள் வரும். அதே வந்து திருட்பணம் குறைவாக சனி செவ்வாய் பார்வையோட தாக்கம் இருக்கும் பொழுது அதுலேயே போய் வில்லங்கமா மாட்டி வம்பு வழக்கு கேஸு சிகப்பு நிற கட்டிடம் போலீஸு கோர்ட்டு அப்படியெல்லாம் போகக்கூடிய அமைப்புகள் கொடுத்துரும். ஸோ ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது ரொம்ப நுண்ணிப்பா பார்க்கணும். ஓரளவுக்கு திருட்பணம் பெற்று சுபகிரகமா செயல்படும் பொழுது வேற விதமாக இன்கமும், பாவத்துவமா இருக்கும் பொழுது நமக்கு எதிர்மறையா போய் நம்ம கொஞ்சம் மாட்டிக்கிற மாதிரியும் இருக்கும். அது கொஞ்சம் நுணுக்கமா பார்க்க வேண்டிய ஒரு அமைப்பு.
கலத்தரஸ்தானத்தில் கேது. அங்கிருந்தால் திருமண தடைங்கிறாங்க, அது எந்த அளவுக்கு உண்மையா?
ம் அன்னி தடைன்னு இல்லைங்க. இந்த க ராகு ஏழாம் இடத்துல இருக்கிறது வந்து இது மாதிரி அந்நிய விஷயத்தை கொடுக்கக்கூடிய வல்லமை கொடுத்தது மாதிரி கேது வந்து ஒரு ஐம்பது சதவீதம் அது கொடுக்க தான் செய்கிறது.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்து கிறிஸ்டின் மேரேஜ் பண்ணிக்கிறது, அல்லது முஸ்லீம் மேரேஜ் பண்ணிக்கிறது, முஸ்லீம் கிறிஸ்டின் பண்ணிக்கிறதுலாம் நிறைய ஜாதகத்தில் ஏழாம் இடத்துல கேது பார்த்துருக்கோம். ஏன்னா கேதுங்கிறதே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முஸ்லீம் கிறிஸ்டினோட இது வேத மண்டே அஸ்ட்ராலஜியில் குறிக்குதுங்க. ஸோ அப்படிங்கிறப்ப அது குரு பார்வையில் இருக்கும் பொழுது அது ஒன்றும் பெரிய பாதிப்பு இல்லாமல் இருக்கும். அதே சனி செவ்வாய் பார்க்கும் பொழுது அந்த பாவத்துவமான திருமணத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏழாம் வீட்டு அதிபதியும் கெட்டு சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா கேது சாரம் என்று சொல்லப்படுகிற மகம் அஸ்வினி மூலம் இன்றோட நட்சத்திரத்துல இருக்கும் பொழுது கண்டிப்பாக இது மாதிரி ஒரு கலப்பு திருமணம் அது மாதிரி அமைப்பு ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது கண்டிப்பாக கொடுக்குறாருங்கிற பல ஜாதகத்துல பார்த்துருக்கேன். பட் ஓரளவுக்கு சுபத்துவமா இருக்கும் பொழுது நல்ல ஒரு திருமணமா அமைந்து நல்லா வாழக்கூடிய அமைப்பு உண்டு.
எட்டில் கேது,
எட்டில் கேது பார்த்தீங்கன்னா எட்டுல கேது இருக்கும் பொழுது ரெண்டுல ராகு இருப்பார். சுப சுப தன்மை சுப பார்வை பெறும் பொழுது மறைமுக இன்கம், ஷேர் மார்க்கெட், லாட்ரி மூலமாக, உயில் மூலமாக சம்பாதிக்கிறது, கூட்டு தொழில போய் சம்பாதிக்கிறது, அடுத்தவங்க பணம் மூலமா ஜெயிக்கிறது அது மாதிரி கொடுக்குது. இதே சனி செவ்வாய் பாவத்துவமா இருக்கும் பொழுது உடல் உபாதை, வரக்கூடாத நோய் என்று சொல்லப்படுகிற கேன்சர் அது மாதிரி விஷயங்களா கொடுக்குது. ஏன்னா எட்டாம் வீடுங்கிற ஒரு ரிஸ்கான விஷயங்கள். அந்த கேது திசையில கொஞ்சம் விபத்து, விம அசிங்கம், கேவலம்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. இதே வந்து நல்ல ஒரு திருப்பலம் இருக்கப்போ இரட்டிப்பான பலனை கொடுக்கக்கூடிய, வெளியில என்ன எப்படி நான் சம்பாரிச்சுன்னு சொல்ல முடியாத அளவுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கொடுக்கும்.
அடுத்து ஒன்பதில் கேது,
ஒன்பதுல கேது பார்த்தீங்கன்னா ராகு ஒன்பதுல இருக்கிற அளவுக்கு தகப்பனாரை கெடுப்பது இல்லை. இதே சனி செவ்வாய் பார்வையோ சனி செவ்வாய் சேர்க்கையோ இருக்கும் பொழுது பாவத்துவமாகி அந்த கேது திசை நடக்கும் போது ஜாதகரோட அப்பாவை தந்தையாரை கொஞ்சம் கெடுக்கதான் செய்கிறார். சூரியனும் ஒன்பதாம் வீட்டு அதிபதியும் நல்லா இருக்கும் பொழுது அந்த அளவுக்கு பாதிப்பு இருக்காது. சூரியனும் கெட்டு ஒன்பதாம் வீட்டு அதிபதியும் கெடும் பொழுது பாவத்துவமாக இருக்கக்கூடிய அந்த கேது தசை கேது வந்து கொஞ்சம் த தகப்பனாரையும் தகப்பனாரோட உறவு வந்து ஜாதகருக்கு இல்லாத மாதிரி அமைப்பையும் கொடுக்க தான் செய்கிறார். யோகஸ்தானத்தை அஃபெக்ட் பண்றார், நம்மளோட லக்கை குறைக்கிறார். இதே குரு சுக்கிரன் பார்வையில் இருக்கும் பொழுது அந்த குருவோ சுக்கிரனோ நம் இந்த லக்னத்துக்கு ராஜயோகத்தை கொடுக்கும் பொழுது அப்படியே லாட்ரி அடிச்ச மாதிரி அது பாக்கியஸ்தானத்துல இருக்கக்கூடிய கேது பாக்கியத்தை கொடுத்து டோட்டலா எவ்வளவு நெகட்டிவா நம்ம பேசணுமோ அதுக்கு அப்படியே ஆப்போசிட் பாசிட்டிவா கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஸோ இந்த ராகு கேதுக்குள்ள போயிட்டாவே பாத்தீங்கன்னா ஒன்னா இப்படி எவ்வளவு ஒன்னா அப்படி கொடுத்தாருன்னா வேற லெவல். இப்போ பாத்தீங்கன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா கம்பெனி நடத்திட்டு இருப்பாங்க, திடீர்னு ஒரு ஃபண்டிங் ஆகி ஐபிஓ போட்டு ஸ்டாக் மார்க்கெட்ல லான்ச் பண்ணிடுவாங்க. அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அந்த கேது வந்து சுபகிரகம் என்று சொல்லப்படுகிற அந்த குரு சுக்கிரன் தாக்கத்திலிருந்து அந்த சுக்கிரனே ராஜோகாதிபதியா இருந்து கும்ப லக்னம் மகர லக்னமா இருக்கும் பொழுது கரெக்டா அந்த கேது திசை வரப்போ வேற லெவல். ஸோ அவன் நெட் ஒர்த்தே தௌசண்ட் க்ரோஸ் சார். அது மாதிரி ஆகுறதுலாம் பார்த்தீங்கன்னா அந்த கேது ராகுல நான் பல ஜாதகத்துல வந்து ஒன்று ரெண்டு ஜாதகத்துல இது மாதிரி பெரிய அதிபரான ஒரு இதில் பார்த்தீங்கன்னா அந்த கேது வந்து ராஜோகாதிபதியோட சேர்க்கை பெற்று அந்த கேதுவே வந்து சுபகிரகமாக செயல்பட்டு அது ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடங்கிற பாகிஸ்தானத்துல இருந்து அது செயல்படும் பொழுது பயங்கரமான ஒரு லெவல் கொடுக்குதுங்கிறத நான் பார்த்துருக்கேன்.
கர்மஸ்தானம் சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் கேது.
பத்தாம் இடத்துல இருக்கும் பொழுது அந்த கேது திசை வரப்போ தொழில் அமைப்பு பத்துனே பார்த்தீங்கன்னா தொழில் தான், ஆறு தான் அடிமை தொழில், பத்துங்கிறது நீங்க தான் ஓனர். ஸோ அந்த மாதிரி அமைப்பை கொடுக்குது, நீங்களா ஓனா செய்யக்கூடிய அமைப்புகளாக கொடுக்கும். அந்த கேது எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டோட அதிபதி போல் செயல்படுவார். இப்போ கேது சுக்கிரனோட வீட்டுல இருந்தா கேதுவோட சுக்கிரனோட வீட்டு அதிபதி யாரு? சுக்கிரன். சுக்கிரனுங்கிறது என்ன? மீடியா, சினிமா, நாடகம், பெண்கள் விரும்பும் விஷயங்கள், டெக்ஸ்டைல்ஸ், ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, இது மாதிரி விஷயங்கள் கொடுப்பார்.
ஸோ எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டோட அதிபதி தான் முதல்ல கொடுப்பார். யாரோட சேர்ந்திருக்கிறாரோ அந்த வேலையை கொடுப்பார். சூரியனோட சேர்ந்திருந்தாரோ சூரியன் போல செயல்படுவார். ஸோ அது மாதிரி விஷயங்கள் உண்டு. ஸோ கண்டிப்பா பத்தாம் இடத்துல இருக்கிற ketu பார்த்தீங்கன்னா அது ஒரு குரு பார்வை பெற்று விட்டார், அது குருவே ராஜயோக அதிபதியா இருந்துட்டாருன்னா கேட்கவே வேண்டாம், குரு போல் செயல்படுவார். ஸோ இதே பார்த்தீங்கன்னா ஒரு துலா லக்னத்துக்கு வந்து குரு ஆகாத கிரகம், ஆறு ஆம் வீட்டு அதிபதியே கடன் நோய் எதிரியான கிரகம். அந்த குருவோட சேர்ந்த ketu பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்துருக்கேன், ketu திசையில ketu புக்தியில கடன் போடுவாங்க. ஏன்னா அவர் எந்த வீட்டை எந்த அதிபதியோட சேர்ந்திருக்கிறாரோ அந்த அதிபதியோட வேலையை செய்வார். ஸோ துலா லக்னத்துல ketu புக்தி ketu தசை நடக்கும் பொழுது அந்த கேதுவே குருவோட சேர்ந்திருந்தாருன்னா கடன் படுவாங்க. கடன் பட்டு ஒரு பெரிய வீடு கட்டுவாங்க, அது மாதிரி வரும். ஆனா அது வந்து நம்ம நம்ம சொன்ன மாதிரி ஏர்னிங் ஏர்னிங்கான மணியா இருக்காத ஒழிய திருப்பி கொடுக்க வேண்டிய மணியாகவும் அதர் பீப்புள் மணியாகவும் தான் இருக்கும். அதான் ஆறாம் வீட்டோட வேலை. ஸோ அது மாதிரி அது வேற விதமா ஷேர் மார்க்கெட் ஸ்டாக் மார்க்கெட்ல அப்படி நுணுக்கமா சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும். ஸோ அது ketu ராகுனாவே அதோட வீட்டோட அதிபதி யாரோட சேர்ந்திருக்கிறாங்க, யாரோட பண்ணிருக்கிறாங்க, அதோட ஆதிபத்தியம் அன்காரத்துவம் ரெண்டையும் கொடுப்பார். கடைசி தான் அது என்ன சாரத்துல உட்காந்துருக்கிறார், என்ன நட்சத்திரத்துல கடைசி தான் பார்க்கணும். ஸோ பத்தாம் வீட்டுல இருக்கிற ketu வந்து சுபகிரகத்தின் தாக்கம் இருக்கும்போது அருமையான பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டு, வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்க நல்லா திடீர்னு பிஸ்னஸ் பண்றது. அதே சமயத்துல பாவத்துவமாக சனி செவ்வாய் பார்வை வரும் பொழுது அதுல அவ்வளவு ஒன்றும் சரியா வர முடியல, எடுத்த முயற்சி சரியா வரலைங்கிற மாதிரியும் ஆன்மீக உணர்வும் பெருசா வராமல் போகக்கூடிய அமைப்புகளும், இதே குரு பார்வையில் இருக்கிறப்ப ஆன்மீக எண்ணமும் நல்லா இருக்கும்.
அடுத்து பதினொன்னில் ketu,
பதினொன்னுல எல்லா என்ன கிரகம் இருந்தாலும் ஓரளவுக்கு நியூட்ரலா இருக்கும்னு நம்ம பார்த்தோம். அதுல ராகு பண பதினொன்னுல இருந்ததுன்னா மூத்த சகோதர சகோதரிகளை கெடுக்கும், செவ்வாய் பாதிக்கப்பட்டிருக்கும் பொழுது ஒண்ணுமே கெடுக்கும் நம்ம பார்த்தோம். ketu இருக்கிறப்ப அந்த அளவுக்கு வந்து பாதிப்பு இருக்காது. ஏன்னா ketu ஒரு ஐம்பது சதவீத பாவகிரகம் தான். அது குரு பார்வை இருக்கும் பொழுது அந்த குரு பார்வையோ சுக்கிரன் பார்வையோ பெற்று பதினொன்றாம் இடத்துல ketu திசை வரும்பொழுது பெருத்த லாபம் வரும். பதினொன்றுங்கிறதே லாபஸ்தானம். நீங்க ஒரு ஒரு லேண்ட் வாங்கி போட்டிருக்கீங்கன்னா கரெக்டாக அந்த ketu புக்தி பதினொன்றாம் வீட்டுல இருக்கிற ketu திசையோ ketu திசையோ பெரிய லாபம் கிடைக்கும். டூ டைம்ஸ் த்ரீ டைம்ஸ் கிடைக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும். ஏன்னா அதே சுபகிரக தாக்குறப்ப அப்படி கொடுக்கும். இதே பாவகிரகம் பொழுது அதோட லெவல் கொஞ்சம் கம்மியாகும், மூத்த சகோதர சகோதரிகள் தாக்கங்கள் கொஞ்சம் உறவுகள் கொஞ்சம் பாதிக்கப்படும்.
பன்னிரெண்டாம் இடத்தில் ketu.
ketu பன்னெண்டாம் இடத்துல ketu இருக்கும்போது ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறார், நல்ல விஷயம். இது மாதிரி மறைமுக இன்கம், ஸ்டாக் மார்க்கெட்டு, வெளிநாட்டுல போய் ஜெயிக்கிறது, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் மூலமா ஜெயிக்கிறது, பல மொழிகள் பேசக்கூடிய இடத்துல போய் டிராவல் பண்ணி ஒரு ப்ராடக்டை பல கண்ட்ரியில வித்து சம்பாதிக்கிறது, பல லாங்குவேஜ் பேசக்கூடிய அனுபவம் உள்ளவர், அது மாதிரி விஷயங்களா கொடுக்கும். அதே குரு தாக்கத்துல இருக்கும் பொழுது ஸ்டாக் மார்க்கெட் இது மாதிரிலாம் பல லாபங்கள், பல அந்நிய செலாவணி மூலமா ஃபாரின் கரன்சி மூலமா கண்ணா பின்னான்னு சம்பாதிக்கிறது, அங்க டாலர்ஸ்ல ஏர்ன் பண்ணிட்டு ருப்பீஸ்ல செலவு பண்றது, அது மாதிரி பெருத்த லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அதே சனி செவ்வாய் இப்போ தாக்கத்தில் இருக்கும் பொழுது அதுல வந்து ஒரு நல்ல பலன் இல்லாமல் தூக்கம் பிரச்சனைகள், உடல் உறவு விஷயங்கள் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் குதர்க்கமான ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகளா போயிடும்.
ரொம்ப நன்றிங்க. ஏன்னா கேதுவை பத்தி டெப்தாவே சொல்லிட்டீங்க. ஏன்னா ketu நிறைய பேர் சொல்றது என்னன்னா இது ஒரு மினி வெர்ஷன் ஆஃப் சனிம்பாங்க.
ம்
ஒரு ஏழரை ஏழரை சனி எப்படி நடக்குது அந்த மாதிரி ஏழு வருஷத்துல நடக்கக்கூடிய ஒரு இதுன்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு டிவோர்ஸ் ஆகுறது அந்த ketu தசைன்னு சொல்லுவாங்க.
ம் ஆமாம்.
அதுக்கெல்லாம் டெப்த்தாவே சொல்லிட்டீங்க. ரொம்ப நன்றிங்கய்யா. நேயர்களே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு காணொலி சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.